It's about cinema இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து கெஸ்ட்டாக வந்த தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா இவங்க மூணு பேரும் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டார் பிக் பாஸ். ஸோ அவங்க சொன்ன உடனே வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ரெக்வஸ்ட் கேட்டு தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா இவங்க மூணு பேரும் வந்து ரொம்பவே ஜென்யூனான ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. என்ன சர்ப்ரைசிங்காக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய வெளியே இன்ஃபர்மேஷன் வந்து லிட்ரலாக வந்து சொல்லியே சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிளான்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த ஷோ வந்து போயிட்டுருக்கிற ஒரு ஸ்டேஜ்க்கு வந்து அட்லீஸ்ட் இந்த மாதிரி சொன்னாவது ஏதாவது இம்ப்ரூவ் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் வந்து பிக் பாஸ் வந்து எந்த இடத்துலையும் வந்து யாரையுமே வந்து ஸ்டாப் பண்ணலை. ஸோ லிட்ரலாக வெளியே வந்து பாரு தான் வந்து ஷோவை ரன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து தெரியல, தீபக் சாரி வாட்டர்மெலன் ஸ்டார் கானா தான் வினோத் தான் வந்து வைரலாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க டேரெக்டாகவே வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அப்போயே வந்து புரிஞ்சிருச்சு, ஓகே சம்திங் சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு வெளியே போகும்போது வந்து ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாங்க. ஸோ டோர்கிட்ட போய் நின்றுட்டு அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் வந்து சொல்லணும். ஸோ பிக் பாஸ் வந்து ஒருத்தரை வந்து ஹெவிக் பண்ணி இப்போ கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே எல்லாருக்குமே வந்து செம ஷாக்கு. பார்வதி எல்லாம் வந்து அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. எஃப்ஜே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து எஃப்ஜேவும் வந்து பயந்துட்டார். ஸோ அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன்னாகி வந்து நின்றுட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் எவிக்ஷனாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளே பண்ணாங்க. அதுக்கப்புறமா இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசினார். ஸோ என்னோட கண்டஸ்டன்ட் நீங்கள், உங்கள் எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது 3 பேரை மட்டும் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. விர்ச்சுவலாக கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயங்கள்லாம் வந்து அந்த இடத்துல நடந்து அவங்க வந்து பாய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போன அந்த ஒரு மொமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.